வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு டிசைனும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் சாரியில் புதுசாக வந்திருக்கக்கூடிய டிசைன் தான். லெனன் காட்டன் அப்படிங்கிறது உண்மையிலேயே என்ன அப்படின்னா, இந்த காட்டன் சேலைகள் எப்போ பார்த்தாலுமே சலிக்காத ஒன்று. இயற்கை எப்படி நம்ம பார்க்க பார்க்க நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கோ அந்த மாதிரி காட்டன் சேலைகளை எங்கே பார்த்தாலுமே அதனுடைய அழகே தனி. அப்படி அந்த காட்டன் சேலைகளில் எம்ப்ராய்டு போட்ட நம்ம கிராமங்களில் ஆரம்பத்தில் பார்த்துருப்போம், ஏதாவது சட்டை இல்லை இந்த மாதிரி இதில் பூ போட்ட டிசைனில் எம்ப்ராய்டு போடுறது அப்படிங்கிறது அப்போ ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இன்றைக்கி எல்லாமே ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. அப்படி இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய காட்டன் சேலைகளில், அதுவும் லினன் காட்டனில் எம்ப்ராய்டு ஒர்க் இருக்கக்கூடிய இந்த சேலைகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, மற்ற சேலைகளை மாதிரி பளிச்சுன்னு கலரு இல்லை, மற்ற சேலைகளை மாதிரி எங்கேருந்து பார்த்தாலும் துண்டாக தெரிகிற மாதிரி அப்படி இருக்காது லினன் காட்டன் அப்படிங்கிறது. காட்டன் சேலைகள் அப்படிங்கிறது அதுக்குன்னு தனி அழகுங்க. ஒரு 100 பேர் போகிறாங்கன்னு வைங்களேன், காட்டன் சேலை கட்டு ஒரு 2 பேர் போனாலும் துண்டாக தெரிவாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் இந்த காட்டன் சேலைகள் தான். வெயில் காலம் வேற வரப்போகுது. வெயில் காலம் வருது அப்படின்னா மற்ற சேலைகளை விடவும் காட்டன் சேலை அப்படிங்கிறது ரொம்பவும் பயனுள்ளதாக நிச்சயமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வெயிலை சமாளிப்பதற்கு பருத்தி துணியினாலான ஆடைகள் தான் அந்த காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த காட்டன் புடவைகளுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது இனிமேல் அதிகரிக்க போகிறது. அதனால் Velavan Silks and Readymades இப்போ புதுசாக என்ன ட்ரெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. சேலையில் மட்டும் இல்லை, என்னென்ன புது கலெக்ஷன்ஸ் வரப்போகுதோ, புது டிசைன்ஸ் வரப்போகுதோ அதை முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நேரடியாக Velavan Silks and Readymades-க்கு வந்தும் தெரிஞ்சுக்கலாம். அதற்காக உங்களை என்றும் அன்புடன் வரவேற்கிறது Velavan Silks and Readymades. அடுத்து வாய்ப்பு இருக்கும்போது சந்திப்போம். நன்றி.